வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஓல்பியா இத்தாலியை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஷிப்லேருந்து ஷட்டில் பஸ்ஸில் கிளம்பி போய் பார்ப்போம். வாங்க, இங்கேயே வச்சுருக்காங்க ப்ரிசர்வ் பண்ணி. நம்ம டர்க்கி இந்த ஊர் கார் நம்ம ரெஸ்டாரண்ட் உள்ளுக்கு இது வந்து ஃபுல்லும் ரோட்டு ஓரத்துலேயே அப்படியே பாருங்கள், அப்படியே படுத்து உருளலாம். வாங்க, இதுதான் நம்ம ஷட்டில் பஸ், ஏறலாம். இதுதான் நம்ம பஸ்ஸு டிரைவரு. இவர் தான் நம்மளை சிட்டிக்கு ரைட் பண்ண போகிறாரு. இந்த ஊர் பேர் வந்து ஓல்பியா, இத்தாலியில் இருக்குது. வெயில் வந்து பட்டையை கலப்புது பாருங்கள், எவ்வளோ வெக்கையாக இருக்குன்னு. மொட்டை வெயில் அடிக்குது. மொட்டை வெயிலில் இப்போ மணின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1:30 ஆகுது. வாங்க இன்னும் உள்ளே போய் சுற்றி பார்ப்போம். இந்த ஊர் எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ க்ரீனரியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இன்னும் அங்கே போகணும், வாங்க அங்கே போய் பார்ப்போம். இந்த ஊர் ராட்டினத்தை பாருங்கள். ராட்டினம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். வாரணமாயிரம் படத்தில் சூர்யா போவார். வாங்க இப்போ நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணோம். க்ரீன் சிக்னல் தான் இருக்குது, வாங்க கிராஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இங்கிட்டு போனோம்னா சிட்டி உள்ளுக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். மொதல் அங்கே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நம்ம அப்படியே இங்கிட்டு வருவோம். இங்கிட்டு கிராஃப்ட் ஷாப்லாம் இருக்குது, அதை வந்து பார்ப்போம். As usual road side restaurant நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி. வாங்க இப்போ நம்ம இந்த சைடு அவ்வளோ தூரம் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. இங்கேயும் நிறையா சொவினியர் ஷாப்லாம் இருக்குது. வாங்க ஏதாச்சும் ஒரு சொவினியர் ஷாப் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் என்ன இருக்குன்னு பாருங்கள். வாங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், உண்மையான பிக்கே வச்சுருக்காங்க ப்ரிசர்வ் பண்ணி. பன்னிக்குட்டி. இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு பாருங்கள். ரெஸ்டாரண்ட் என்ட்ரன்ஸில் இப்படி வச்சுருக்காங்க பிக்கை. இந்த ஊர் பலூன் கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே இருக்குது பாருங்கள், வாங்க போய் பார்ப்போம். பாருங்கள், நம்ம ஊரில் எப்படி தள்ளு வண்டி வச்சு கடை போட்டு விற்பாங்களோ அதே மாதிரி இங்கேயும் பலூன் கடை இருக்குது. எல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். நம்ம ஊரில் விற்கிற எல்லா ஐட்டமும் இங்கேயும் விற்கிது. ஆனால் இது வந்து எல்லாமே ப்ரைஸ் வந்து யூரோவில். இன்பிட்வீனில் உட்கார்றதுக்கு எப்படி இடம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெஞ்சு ப்ளஸ் பின்னாடியே கொஞ்சம் மரம் அதெல்லாம் வச்சு நீட்டாக.
ஆமாம், அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். வாங்க இன்னும் முன்னாடி போய் பார்ப்போம். வழியிலே எதுவும் உட்காரணுன்னா அதுக்குன்னு பெஞ்செலாம் போட்டு எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த ஊர் எலக்ட்ரிக் பைசைக்கிள் நம்ம ரெஸ்டாரண்ட் உள்ளுக்குள்ளே நடந்து போகிறோம் பாருங்கள். ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்டு, இங்கிட்டு தான் நடந்து போகணும். எப்படி உள்ளே நடந்து போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட்ஸ் தான். இங்கிட்டும் ரெஸ்டாரண்ட் தான், இங்கிட்டு போனாலும் ரெஸ்டாரண்ட் தான். வாங்க நம்ம இந்த சைடு போய் பார்ப்போம். கடைக்கு முன்னாடி வச்சுருக்க ஃப்ளவர் பாட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்ட்ரீட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடெலாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எலுமிச்சம்பழ மரம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே எவ்வளோ பெரிய லைம் இருக்குது பாருங்கள். ரோட்டோரமே வச்சுருக்காங்க. இந்த ஊர் BMW. இந்த ஊர் எலக்ட்ரிக் பைக் பாருங்கள். பைசைக்கிள் மாதிரியும் இருக்குது, பைக் மாதிரி இருக்குது. இந்த ஊரில் இப்போ தான் நான் மொத மொத ஒரு ஓட்டு வீடே யூரோப்பில் பார்க்குறேன். நான் இதளவு பார்த்ததில்ல. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த காலத்து ஓட்டு வீடு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த தெருவில் எவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டாக ரெஸ்டாரண்ட் செட்டப்பு. மேலே கொடையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து ஃபுல்லும் பீஸா ஷாப். வாங்க நம்ம இந்த தெருவுக்குள்ளே போவோம். முக்கால்வாசி எல்லா சைக்கிளுமே எலக்ட்ரிக் சைக்கிளாக தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த area. Europe famous ice cream தான். இங்கே ஜெலாட்டோன்னு ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் பார்த்தேன். வாங்க உள்ளே போய் பார்ப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம் பாருங்கள் இத்தாலியில். ப்ரைஸ்லாம் பாருங்கள், 6 யூரோ அப்படி ரேஞ்சில் இருக்குது. ஷாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐஸ்கிரீமில் எவ்வளோ வெரைட்டி பாருங்கள். Full of cholesterol. ஊர் ஃபுல்லுமே ரெஸ்டாரண்ட்ஸாக தான் இருக்குது. வாங்க இங்கே உங்களுக்கு ஒரு 360 காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க நம்ம இங்கிட்டு போவோம். இந்த ஊர் சொவினியர் ஷாப் வாங்க பார்ப்போம்.
இந்த ஊர் பேர் போட்டு விற்கிது பாருங்கள், சுவனியர் ஓல்பியா இத்தாலி. வாங்க, இங்கே ஒரு கபாப் ஷாப் இருக்குது. வாங்க அங்கே போய் லஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, இப்போ நம்ம இங்கே டர்க்கி கபாப் சாப்பிட வந்திருக்கோம். வாங்க சாப்பிடுவோம். இவங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஹாட் டாக் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து டர்க்கி கபாப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு தான் அவர் கபாப்பை ப்ரிப்பேர் பண்ணுறாரு. வாங்க நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி அவர் கட் பண்ணுறாருன்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பாருங்கள், நம்ம கபாப் ரெடி ஆகுது. வாங்க சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது நமக்கு மட்டும் இல்லை, இன்னொரு ஆர்டர் வந்திருக்கு, அதுக்கும் சேர்த்து கட் பண்ணுறாரு. ஃபைனலாக நம்ம ஃபுல்லோட டர்க்கி கபாப் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டர்க்கியோட மீட்டு பாருங்கள் எவ்வளோ லோட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 550 யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி யாராச்சும் யூரோப் அப்படி இருக்கும் ஆகும்னு பீட்ரு விட்டாங்கன்னா இந்த வீடியோவை காமிங்க. எவ்வளோ வேர்க்குதுன்னு பாருங்கள். டிஷர்ட்லாம் நனைஞ்சே போச்சு, அவ்வளோ வெயில், மொட்டை வெயில் அடிக்குது. நம்ம ஊருவே பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக வாட்டர் ஃபவுண்டன் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் செல்ஃபோன் ரிப்பேர் கடையை பாருங்கள். ஊர்லேயே ஒரே ஒரு கடை தான் இருக்குது. நம்ம ஊர்னால் இந்நேரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இந்த ரோடை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குன்ட்டு. இதோட ஸ்பீட் லிமிட் வந்து 30 கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சாதாரண ஸ்ட்ரீட் உள்ளுக்குள்ளே போகிறோம். ஸ்ட்ரீட்டோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடு எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நம்ம இருக்க ஊர் வந்து இத்தாலி. இப்படிலாம் நம்ம ஊரில் இருந்தால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. இந்த ஊர்லேயும் நம்ம ஊர் அளவு வெயில் தான் அடிக்குது. எல்லாமே ஓரளவு சேமாக தான் இருக்குது. ஆனால் இப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஊர் பார்பர் ஷாப், இந்த ஊர் நெயில் பாலிஷ் ஷாப்பு. இந்த கடைசி வரை இதே மாதிரி ஒரு பெஞ்சு, பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு பிளான்ட். இது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஊர் வீடெலாம் பாருங்கள். இந்த வீடு தான் 3 மாடி வீடு பார்த்தேன், நம்ம ஊர் மாதிரி இருக்குது. மித்த எல்லாத்தையும் பாருங்கள். இந்த செடி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள். அதோட லீவ்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு ஹஸ்கி டாக் வருது, ஹஸ்கி.
யூரோப் ஃபுல்லுமே இப்படி தான் அமைதியாக இருக்கும். தனுஷ் பட டைலாக் தான் எனக்கு எப்பயுமே ஞாபகம் வரும். யாராச்சும் இருக்கீங்களா? பாருங்கள், ஒரு ரோட்டில் நடுவில் எவ்வளோதான் க்ளீனாக யாருமே இல்லாமல் அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி ஒரு லைட்டாக ஓல்டான பழமையான வீடை பார்த்தேன். சுண்ணாம்பு வீடுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கதவுலாம் ஓட்டையாயிருச்சு, செவரும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு பாருங்க. எப்படி அந்த காலத்து வீடுன்னு நினைக்கிறேன், சுண்ணாம்பில் இது பண்ணது. இந்த ஊர் பாலத்தை பாருங்கள். சுற்றி சுற்றி நம்ம ஊரோட கடைசிக்கே வந்தாச்சு. வாங்க இப்போ நம்ம திருப்பி கப்பலுக்கு கிளம்பலாம். முக்கால்வாசி பீஸா தான் ஃபேமஸ்ஸு. எல்லா பேரும் பீஸா சாப்பிட்றாங்க பாருங்கள், ஃபேமிலியாக உட்காந்து. நம்ம ஊர் வடைக்கடை மாதிரி இங்கே இத்தாலியில் பீஸா கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம எப்படி வடையெல்லாம் டிஸ்பிளேல வைப்போமோ அதே மாதிரி இங்கே பீஸாவை வெளியே அப்படியே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க ரெடியாக. நம்ம வேணும்னா அப்படியே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இந்த ஊர் காக்கா பாருங்கள், யூரோப் காக்கா கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி இருக்குது. யூரோப் காக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளை பார்த்தோன்னே நம்ம ஊர் காக்கா மாதிரி எஸ் ஆகுது. நம்ம ஷிப்பு அங்கே இருக்குது. வாங்க நம்ம இப்போ கிளம்பலாம். இப்போ நம்ம பார்த்த அந்த பிரிட்ஜுக்கு அடியிலே வந்தாச்சு. காற்று செம்மையாக அடிக்குது, உங்களுக்கே சவுண்டு கேட்கும் வீடியோவில். பாருங்கள், கடலுக்கு நடுவில் ஒரு சின்ன குட்டி பாலம். அப்படியே இங்கேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம அப்படியே இப்படி கூடி கப்பலுக்கு நடந்து போகணும். வாங்க போகலாம். நம்ம கப்பல் அங்கே நிற்கிது. பாலத்துக்கு அடியில் இருக்க இடத்த எவ்வளோதான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர்லலாம் வெறும் மாடை கட்டி வச்சுருப்போம், சாணி சகதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது கூட ஒரு பார்க் மாதிரி நல்லா இருக்குது. ஐடியா சூப்பராக இருக்குது. ரோட்டு ஓரத்துலேயே எப்படி இருக்குன்னு பாருங்கள், புல்வெளி. ரோட்டு ஓரத்துலேயே அப்படியே பாருங்கள், அப்படியே படுத்து உருளலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் எப்படி பைக்கு கார் எல்லாம் ஓனாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி இவங்கெல்லாம் பாருங்கள், வீடு இல்லாமல் அதுக்கு பதிலாக இது மாதிரி யாச்சா வச்சுருக்காங்க. அப்படியே நினச்ச ஊரில் போய் அங்கங்கே தங்கிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சோலார் பேனல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பர்மிஷன் கேட்டு பார்ப்போம், உள்ளே போய் சுற்றி பார்க்க முடியுமான்னு. பாருங்கள், பார்க்கவே செம்ப சூப்பராக இருக்குது. சோலார் பேனலு, மேலேயே கயாக் போட் இருக்குது, ரெஸ்கியூ போட் இருக்குது.
உள்ளுக்குள்ளே எல்லாமே சர்ஃபிங் போகணுன்னா அதுக்கும் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். வீடு ப்ளஸ்ஸு போட்டு செம்ம சூப்பராக இருக்குல்ல. பக்கத்துலேயே இன்னொன்று இருக்குது. அவர்கிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன். அவர் போட்டை வாஷ் பண்ணுறேன், அதனால் ஏதோ வீடியோலாம் உள்ளே எடுக்க முடியாதுன்ட்டார். சரி, உங்களுக்கு வெளியே இருந்தே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் கார்டன் பார்க், ஜெயிண்ட் வீல் பாருங்கள். அங்கங்கே அப்படியே புல்வெளியில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். நம்ம திருப்பி கிளம்புன இடத்துக்கே வந்தாச்சு. அப்படியே அங்கே போய் பஸ்ஸில் ஏறி ஷிப்பு கிளம்பிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இத்தாலி ஒலிபியாவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் வேர்ல்டில் எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை ஷிப் கார்த்திக் சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.